ஒரு மூத்த அரசியல் தலைவர் அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு, வேற வேலை இல்லாம அதை செய்யறாருன்னு சொல்லலாமா?
ஆமா, வேற வேலை இல்லாம தான் செய்கிறாரு. அறிக்கை விட்டே உயிர் வாழுகிற அதிசய தலைவன் டாக்டர் ராமதாஸ்.
விசிகாவை திருப்திப்படுத்துறதுக்காக பாமகவை இப்படி கொச்சப்படுத்துறாங்க.
இல்லை, விசிகாவை திருப்திப்படுத்துகிற வேலையை திமுக செய்யணும். பாட்டாளி மக்கள் கட்சி தப்பி தவறி திமுக கூட்டணிக்கு வருமானா வெளியேறுவதில் இரு நான் முன்னும் பின்னும் யோசிக்க மாட்டேன்னு நெற்றி போட்டு அடித்த மாதிரி அடிச்சுட்டாரு திருமாவளவன். நீ இந்த நாட்டில் யாருக்கு நன்றியோட இருந்திருக்க? அதிமுகவுக்கு நன்றியோட இருந்தியா? பிஜேபிக்கு நன்றியோட இருந்தியா? இப்போ விஜய்க்கு விஜய் வீட்டு திண்ணையில் இடம் கிடைக்குமான்னு யோசிக்கிறியே. தம்பி, விஜய் தொடங்கி இருக்கிற கட்சி தனக்கு சமாதி எழுப்பும்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு ஆறுதலாக ரஜினிகாந்த்கிட்ட நமக்கு ஏதாவது கிடைக்காதா?
இன்னைக்கு வந்து சங்கினா சகத்தோழன் அப்படின்னு சொல்றாருல.
அதை சனாதனத்துக்கு மறைமுகமாக சிங்கி அடிக்கிற இந்த நவீன சங்கி இருக்கிற சீமானுக்கு திராவிடத்தை பற்றி தெரியாது.
இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினாங்க, ஒரு புதிய அமைப்பு தொடங்க போறாங்க.
அந்த அமைப்பிலிருந்து அவரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுங்க.
ஓ, நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமானே வெளியேற்றணுங்கிறீங்களா சார்?
சீமான் சீமானையே வெளியேற்றணும், சீமானையே வெளியேற்றணும்.
என்ன இது, அவர் தானே சார் கட்சி.
அது நாம் தமிழர் கட்சி இவன் தொடங்கினதா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதானி குறித்தான விவகாரம், அவர் வந்து இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறார். அதுவும் வந்து அமெரிக்காவில் இருக்கிற முதலீட்டாளர்கள் வந்து அந்த ப்ராஜெக்டில் பணம் போட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நியூயார்க் நீதிமன்றத்திலையும் வந்து அதானியை கைது செய்யணும் அப்படின்னு பிடிவாரண்ட்டு பிறப்பிச்சிருக்கிறாங்க.
பிடிவாரண்டே போட்டுட்டாங்க.
அந்த சூரிய ஒளி மின்சாரம் வந்து எந்தெந்த மாநிலங்களுக்கெல்லாம் வழங்கப்படுது, யாரிடமெல்லாம் வந்து இவர் லஞ்ச பணம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் அதிகமாக விவாதிக்கப்படுது. அதில் தமிழ்நாடும் வருது. அப்போ அதானி குரூப்போட ஏதாவது ஒப்பந்தம் போட்டிருந்தா அதை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து சொல்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட சொல்லியிருக்கிறாங்க, அதிகாரிகளை எல்லாரையும் விசாரிக்கணும் அப்படின்னு. மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அது குறித்து பேசும்போது அப்படியான ஒப்பந்தங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இதை தீர விசாரிக்கணும் அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் கூட பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸும் சொல்லியிருந்தார். இது குறித்து முதலமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. டாக்டர் ராமதாஸ் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது அவருக்கு வேற வேலை இல்லை, அவர் டெய்லி அறிக்கை ஏதாவது கொடுத்துட்டு தான் இருப்பார் அப்படின்னு ஒரு பதிலை சொல்கிறாரு. இது வந்து ஒரு சர்ச்சையாகுது. அன்புமணி ராமதாஸும் கண்டிக்கிறாரு. ஒரு பெரிய தலைவர், அவருடைய அறிக்கைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, கடந்த காலத்தில் அவருக்கு தெரியும், இந்த மாதிரி பேசலாமா முதலமைச்சர்னு எப்படி பார்க்குறீங்க?
அதானி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மூன்றாண்டு காலம் அவரோடு எந்த தொடர்பும் தமிழக அரசின் சார்பில் யாரும் வைத்துக் கொள்ளவில்லை என்று திட்டவட்டமாக தெளிவுபடுத்திவிட்டார். சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் பதில் சொன்னதற்கு பிறகு மதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அதிலே தெளிவு பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அதை தாண்டி முதலமைச்சருக்கு சில நிர்பந்தங்களையும் நெருக்கடிகளையும் கொடுப்பது ஒரு அருவருக்கத்தகுந்த செயல்.
இல்ல, இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த கேள்வி கேட்கிறாங்கல்ல.
யார் கேட்டாலும் அது அருவருக்கத்தகுந்த செயல். ஏன்னா பதில் சொல்லிட்டார் அமைச்சர், எங்கள் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை என்பதில் திமுக உறுதியாக இருக்கிறது.
அ- அதானி வந்து முதலமைச்சர் சந்திச்சாரு, அவங்க வீட்டிலேயே சந்திச்சாரு அப்படின்லாம் சொல்றாங்களே.
இல்லை, அதானியை சந்திப்பது பாவம் ஒன்றும் கிடையாது. அதானியை சந்திப்பதும் பாவம் கிடையாது. அதானியோடு தொழில் உறவுகளை மேற்கொள்வது கூட பாவம் கிடையாது. ஆனால் ஒரு முறைகேடு செய்வதற்கு அதானி அணியமானால் அதில் பங்கெடுக்கக்கூடிய பாவத்தை திமுக செய்யாது, செய்யக்கூடாது என்பதிலையும் திமுக அரசு தெளிவாக இருக்கிறது. இதுக்கு பிறகு ஏன் ஒரு அறிக்கை விட வேண்டிய தேவை டாக்டர் ராமதாஸுக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் முதலமைச்சர் கொஞ்சம் கோபப்பட்டார்னு சொல்றாங்க. கோபப்பட்டார் என்பதை விட வருத்தப்பட்டாருங்கிறது தான் உண்மை. அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவது முதலமைச்சர் அதை கடந்து செல்ல விரும்புகிறார். ஏன்னா பருவகால மழையினுடைய பாதிப்பு, தாக்கம், அதை எப்படி எதிர்கொள்வது, அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, அதற்கான திட்டங்களையும் தீர்வுகளையும் நோக்கி முதலமைச்சர் மிகுந்த தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் அவருடைய கவனத்தை திசை திருப்புவது மாதிரி டாக்டர் ராமதாஸ் பேசுவது ஒரு விதமான அத்துமீறல் இல்லாவிட்டால் இது ஒரு ஆக்கிரமிப்பு. இன்றைக்கு அவருக்கு ஆதரவாக அவருடைய மகன் டாக்டர் அன்புமணிதாஸ் எவ்வளவு பெரிய தலைவர், அவர் இப்படி சொல்லலாமான்னு கேட்கறது, எவ்வளவு பெரிய தலைவர்னு தமிழ்நாட்டில் சொன்னால் அது நல்லா இருக்காது. ஒரு ஐம்பது ஆண்டு கால உழைப்பில் இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறவர் முதலமைச்சர். அவரை ஏற்கனவே அவர் கொச்சப்படுத்தியிருக்கார். இவனையெல்லாம் போய் நான் கோட்டையில் பார்க்கணுமான்னு கேட்டவர்,
அவமானமா இருக்குன்னு சொன்னாரு.
அவமானமாக இருக்குன்னு சொன்னவர் அவர்.
அது இடஒதுக்கீடு சம்பந்தமா? அ.
ஆமாம், எதுவானாலும் அதை எதிர்கொள்வதற்கு, எந்த விவாதத்திற்கும் எதிர்கொள்வதற்கு திமுக தயாராக இருக்கு. இதில் முதல்ல அன்புமணிதாஸ் இதற்கு போய் வரிந்து கட்டி கொண்டு ஒரு வழக்கறிஞராக வேண்டிய அவசியமும் இல்லை. அன்புமணி இன்னைக்கு பிஜேபியை திருப்திப்படுத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏதோ ஒரு வகையில் முயற்சிக்கிறது. அதை தாண்டி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், மேலவை உறுப்பினர் என்ற மகுடத்தை அதிமுக தொகுதி பங்கீட்டில் பெற்றதற்கு பிறகு ஒரு நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் தமிழ்நாட்டுக்காகவோ தான் சார்ந்திருக்கிற சமூகத்துக்காகவோ ஏதாவது இதுவரைக்கும் ஒரு துரும்ப தூக்கி டெல்லி அத்தானி மண்டபத்தில் போட்டிருக்காருன்னா போடலை. ஆகவே பொறுப்பில் பொறுப்பில்லாத கடமையை மறந்த அன்புமணி ராமதாஸ் வாயாடாமல் இருப்பது அவருக்கு நல்லது.
இல்ல, பாமகவோட பாமக இன்னைக்கு திமுகவோட கூட்டணி இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு காலத்துல பாமக எம்எல்ஏக்கள் தான் மைனாரிட்டி திமுக அரசை காப்பாத்துனது. அதனாலதான் கலைஞர் வந்து ஐந்தாண்டு காலம் முதலமைச்சரா இருக்க முடிஞ்சது. அப்பெல்லாம் பாமகவோட அவசியம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு இல்ல?
காங்கிரஸ் காப்பாத்தலையா? அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை பண்ணாலும் காங்கிரஸ் கட்சி பலமான ஆதரவு கொடுத்தது. அந்த அரசை ராஜதந்திரமாக கலைஞர் கடன் நட வெற்றிகரமாக நடத்தினார். மைனா மைனாரிட்டி அரசு என்று ஜெயலலிதா திரும்ப திரும்ப இழித்தும் பழித்தும் கொச்சைப்படுத்திய பொழுதும் பாண்டிச்சேரியில அவர்களுக்கு சுயாதீனமாக இயங்குவதற்கு வாய்ப்பை கொடுத்துவிட்டு, நீங்க பாண்டிச்சேரியில ஆட்சியில் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் பங்கு கேட்கிற வேலையெல்லாம் தேவையில்லை அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைக்கு அறிவுறுத்த வேண்டிய முறையில் அறிவுறுத்தி தன்னுடைய அரசை தக்க வைத்து கொண்டதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பங்கு இருக்கிறது. அதனால தான் இந்த காட்சி காப்பாற்றப்பட்டதுன்னு சொன்னா அது உண்மை இல்லை.
இல்ல, அப்போ வந்து ஈழப்போர் நடந்துகிட்டு இருந்த ஒரு காலகட்டம். காங்கிரஸ் கட்சியோடு நிறைய முரண்பாடுகளோட தான் திமுக இருந்தாங்க இல்லையா? இப்ப காங்கிரஸ் இல்லைன்னாலும் பாமக இருக்குன்ற ஒரு ஒரு பாமக எம்எல்ஏக்கள் இருக்காங்க.
இல்ல, காங்கிரஸ் ஆதரவை திரும்ப பெற்றால் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவுனால ஆட்சியை காப்பாற்றி இருக்க கலைஞரால முடியாது. ஏன்னா எண்ணிக்கை அந்த எண்ணிக்கை அவங்களுக்கு இல்லை.
அதே மாதிரி
அப்படியே ஒன்று செய்தாலும் அதை சொல்லி காமிக்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயல்.
இல்ல, நீங்க முதலமைச்சரானதுக்கு எங்க ஓட்டும் விழுந்திருக்குல்ல.
நன்றி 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 உணர்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டுமே தவிர அதை போய் குத்தி காட்டுவது, அதை அதை குறித்து சொல்லுவதெல்லாம் இது பெருந்தன்மைக்கு அடையாளம் இல்லை.
இல்ல, இப்ப இருக்கிற முதலமைச்சர் அப்ப துணை முதலமைச்சரா நீடிச்சாரு. அதுக்கு காரணமே பாமக எம்எல்ஏக்கள் தான்.
அப்படி ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் தயவில் தான் அன்னைக்கு திமுக ஆட்சி வெற்றிகரமாக தன் பயணத்தை தொடர்ந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி வெளியேறினால் கூட காங்கிரஸ் ஆதரவில் ஆட்சியை காப்பாற்றியிருக்க கலைஞரால முடியும்.
இப்ப மெரினால வந்து கலைஞர் புதைக்கப்பட்டார் இல்லையா? இப்ப அதுல வந்து நிறைய பேர் வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்
மெரினால வந்து தலைவர்களை வந்து அங்க வந்து புதைக்க கூடாது அப்படின்னு சொல்லி. இப்ப அப்ப வந்து பாமக வந்து வழக்கை வந்து நாங்க வாபஸ் வாங்கணும்.
ம்
அப்படி நாங்க வாபஸ் வாங்கலைன்னா கலைஞருக்கு இடமே கிடைச்சிருக்காது மெரினா கடற்கரையில.
அப்போ அப்போ வில்சன் என்கிற திமுகவினுடைய வழக்கறிஞர், மேலவை நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், உயர் நீதிமன்றத்தில் மனு போட்டு அந்த அனுமதியை உயர் நீதிமன்றம் வழங்குறதுன்னா அந்த அனுமதி ராமதாஸுக்கு பொருந்தாதா? இது என்ன விளையாட்டு?
இல்ல, அப்போ வழக்க வாபஸ் வாங்கினாங்கல்ல சார்?
வழக்கை வாபஸ் வாங்கலைன்னாலும் அன்னைக்கு அனுமதி கொடுத்துருக்கோம் உயர் நீதிமன்றம். இதுல ராமதாஸுக்கு ஒன்றும் பங்கு இல்லையே. ஒரு அறிஞர் மெரினா கடற்கரையில கலைஞருக்கு நினைவிடம் தந்ததற்கு வழக்கு போட்ட போட்டதே நல்லதா? போட்டதே தப்பு இல்லைங்க.
இல்ல, விசிகாவை திருப்திப்படுத்துறதுக்காக பாமகவை இப்படி கொச்சப்படுத்துறாங்க.
இல்லை, விசிகாவை திருப்திப்படுத்துகிற வேலையை திமுக செய்யணும். தன்னுடைய கூட்டணியில இந்த விசிகா இருக்கணும்னு திமுக விரும்புது. ஏன்னா இந்தியா கூட்டணிக்கு முகம் தந்தது அண்ணன் ஸ்டாலினாக இருந்தாலும் முதுகெலும்பாக இருந்தது விடுதலை சிறுத்தைகள். தமிழ்நாட்டில் சமூக நீதி அரசியலையும் சனாதன எதிர்ப்பு அரசியலையும் மிகுந்த கூர்மையோடும் நேர்மையோடும் முன்னெடுத்து செல்கிற மகத்தான தலைவர் தொல் திருமாவளவன். நீ இந்த நாட்டில் யாருக்கு நன்றியோட இருந்திருக்க? அதிமுகவுக்கு நன்றியோட இருந்தியா? பிஜேபிக்கு நன்றியோட இருந்தியா? இப்ப விஜய்க்கு விஜய் வீட்டு திண்ணையில இடம் கிடைக்குமான்னு யோசிக்கிறியே. பழையன கழிதலும் புதியன புதுகுதலும் வலுவல கால வகை நானேன்னு சொல்லி தம்பி விஜய்க்கு வீட்டு திண்ணையில இடம் கிடைக்குமான்னு யோசிக்கிற நீ எல்லாம் அரசியல்வாதியா? நீ பிழைப்புவாதி.
அரசியல்ல கூட்டணி அதெல்லாம் வந்து ராஜதந்திரம் தானே.
இது என்ன ராஜதந்திரம்? இது இது ராஜதந்திரமா? எனக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தன்னுடைய கட்சிக்கு வைத்துக் கொள்ளாமல் உனக்கு தாரை வார்த்த அதிமுகவை பகைத்துக் கொள்ளலாமா? அதிலிருந்து வெளியேறலாமா? ஆகவே ராஜ டாக்டர் ராமதாசனுடைய தகுடுதத்த அரசியல், அவருடைய தப்பாட்டம் இந்த தேர்தலில் அவரை கரை சேர்க்காது.
ஆனா தேர்தல் நேரத்துல கூட்டணி அமையலாம், எப்படி வேணாலும் அமையலாம் அப்படின்றதெல்லாம் விவாதிக்கிறாங்கல்ல.
எப்படி வேணாலும் அமையலாம். விடுதலை சிறுத்தைகள் வந்து அதில் தெளிவாக இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தப்பி தவறி திமுக கூட்டணிக்கு வருமானா வெளியேறுவதில் இரு நான் முன்னும் பின்னும் யோசிக்க மாட்டேன்னு நெற்றி போட்டுல அடித்த மாதிரி அடிச்சுட்டாரு திருமாவளவன். இதுதான் துணிச்சலான அரசியல்.
இல்ல, அப்படி ஒரு அரசியல் தீண்டாமை எல்லாம் இருக்கு, அது சரியான்னு கேக்குறாங்க.
அரசியல் தீண்டாமை இருக்குன்னா இந்த நாட்டில் நடைபெற ஆணவ படுகொலைக்கு யார் காரணம்? இதுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பங்கு இல்லையா?
இல்ல இல்ல அதுல இடைநிலை சாதியினரோட சாதி வெறி தானே காரணம்.
அது ஒண்ணு. சாதி அரசியலுக்கு ஒரு சாதி அரசியலை தமிழ்நாட்டில் தொடங்கி வச்ச பெருமகன் யாரு? ராமதாஸ் தானே. இடஒதுக்கீடுக்காக நடத்திய போராட்டத்துல உயிர் துறந்தவர்களுக்கு அந்த குடும்பத்தை நீ தத்தெடுத்திருக்க வேண்டும் செய்தியா நீ?
அந்த கட்சியினுடைய ஒரு மகத்தான சக்தியாக அடையாளம் காணப்பட்ட வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர், அவரை நீ கடைசி காலத்துல மதிச்சியா நீ குருவை? அதனால ராமதாஸ் வந்து ராமதாஸுக்கும் நன்றி உணர்ச்சிக்கும் நாகரிக அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்ல, அந்த அரசியல் விமர்சனங்கள்லாம் தாண்டி ஒரு மூத்த அரசியல் தலைவர் அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு, வேற வேலை இல்லாம அதை செய்யறாருன்னு சொல்லலாமா?
ஆமா, வேற வேலை இல்லாம தான் செய்கிறாரு. அறிக்கை விட்டே உயிர் வாழுகிற அதிசய தலைவன் டாக்டர் ராமதாஸ். ஸ்டாலின் அப்படி இல்லை, களத்துக்கு வர்ற தலைவர். நாளைக்கு மழை பொழிந்தா மழையில நனைஞ்சிட்டு ஒரு தெருவில் நிற்பார். நீ நிப்பியா? நீ தைலாபுரத்தில் பாதுகாப்பா இருப்ப.
தைலாபுரத்துல இருந்து தைலம் வருது தலைவலிக்கு அப்படின்லாம் கலைஞர் சொன்னாராமே.
எனக்கு ஞாபகம் இல்லை.
சமீபமா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் சந்திச்சாரு. அப்ப சங்கிக்கு ஒரு விளக்கம் கூட சொல்லியிருந்தாரு. சங்கி என்றால் சகத்தோழன் அப்படின்னு தான் அர்த்தம், அதுல ஒன்றும் சந்திக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்லாம் சொன்னாரு. அந்த சந்திப்பை எப்படி பாக்குறீங்க?
பற்றுக்கோடு இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலில் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார் சீமான்.
அவர் தனித்து தான் எப்பவுமே இருக்காரு.
தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார் தமிழ்நாட்டு அரசியல்ல. அவரை தாங்கி பிடிப்பதற்கு அவர் மீது ஒரு உறுதியான பற்று வைத்திருந்த தம்பிகள் இன்றைக்கு விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் விலகி செல்லுகிறார்கள், எங்க எங்கு போகிறார்கள் என்பது கூட இந்த அரசியல் தரித்திரம் சீமானுக்கு தெரியாது. விழுப்புரத்தில் இருக்கிறவங்க அதிமுகவில் நேற்றைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. தனிமைப்படுத்தப்படுகிறார் என்பதை விட தமிழ்நாட்டு அரசியலில் சீமானுடைய இந்த இனவாத அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிப்பார்கள். எட்டு சதவீத வாக்கு பெற்றுவிட்டேன் என்று தாண்டி குதிக்கிறவர் இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் அந்த கட்சிக்கு தலைவராக இருக்க முடியாது, ஒருங்கிணைப்பாளராக இருக்க முடியாது.
இல்ல, அந்த கட்சி குறித்து உங்க விமர்சனமா இருக்கலாம், உங்க அரசியல் பார்வையா இருக்கலாம். ரஜினியை சந்திச்சதை பத்தி கேக்குறேன்.
அதான் பற்றுக்கோடு இல்லாமல் தவிக்கிறவர், தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வேண்டும் என்று கனவுல இருந்தவர், இன்னைக்கு விஜயினுடைய அரசியல் பிரவேசம் விஜய்க்கு ஒரு வெளிச்சத்தை தந்திருக்கிற பொழுது அந்த வெளிச்சத்தில் கருகி கொண்டிருக்கிற சீமான் ஏதாவது ஒரு ஆறுதலாக ரஜினிகாந்த் நமக்கு ஏதாவது கிடைக்காதா, ஒரு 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 பரபரப்பான அரசியலை நடத்திய சீமான் ரஜினிகாந்தை சந்தித்து அப்படி ஒரு ஆறுதலை அங்கே தேடி போனார். ஆறுதல் கொடுக்கிற இடத்துலையும் ரஜினிகாந்த் இல்லை என்பதை இந்த சந்திப்பு உணர்த்தி விட்டது.
ஒரு நட்பு ரீதியா சந்திச்சாங்க, அதுல அரசியலும் பேசினாங்க. ஆனா இது இந்த சந்திப்பை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா விவாதிப்பதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியினோட பேரை கெடுக்க தான் பாக்குறாங்கன்ற விமர்சனத்தை எடுத்து.
இல்லை, என்ன நட்பு ரஜினிகாந்துக்கும் உனக்கு நட்பா?
இல்ல, வேட்டையன் படம் பார்த்தோம், ரொம்ப சிறப்பா இருந்துச்சு, அதை பத்தி அறிக்கை வெளியிட்டு இருந்தார் சீமானு.
ஆ ஆ ஆ ஆ
அப்பவே ரஜினி கிட்ட பேசியிருந்தாரு.
அதுக்காக தான் அந்த அதை வேட்டையன் படம் பார்த்தது, அதை புகழ்ந்ததெல்லாம் இதுக்காகத்தான். அப்ப இது மாதிரி ஒரு பிழைப்புவாதம், அதாவது ஈனத்தனமான பிழைப்புவாதம் தமிழ்நாட்டில் யாரும் செய்யலை, சீமான் செய்கிறார்.
இல்ல ஒரு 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 சந்திப்பை குறித்து இவ்வளவு விமர்சிக்கணுமா?
இல்லை, நீ சந்திச்சதே தப்பு இல்லைங்க, நீ எதுக்கு சந்திக்கிறேன்னு கேட்குறேன்.
ஒருத்தர் சந்திக்க கூடாதா? அவர் சசிகலா கூட தான் போய் சந்திச்சாரு.
ரஜினிகாந்த் சந்தி அவர் இவருக்கு சந்திப்பை நிராகரிச்சிருக்க வேண்டும்.
இல்ல இப்ப அதானிய சந்திக்கலாம்.
அவன் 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 இந்த நாட்டில் நான் லாரியில் அடிபட்டு சாவேன்னு சொல்லி ஒரு புகழ்பெற்ற நட்சத்திரம் தம்பி விஜயை இந்த நாட்டில் இப்படி சாபம் போட்டதற்கு பிறகு இப்படி வாயில கூவத்தை வைத்திருக்கிற இந்த வன்கணாளனை சந்திக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா ரஜினிகாந்த் இன்னும் உயரமாகி இருப்பார்.
இப்ப ஸ்டாலின் அதானியை சந்திச்சாரு, இல்ல அதானி ஸ்டாலினை சந்திச்சாருன்னா சந்திக்கிறதுல என்ன இருக்குன்னு கேக்குறீங்க.
ஆமா, அதானி அதானிய ஸ்டாலின் சந்திச்சார் அப்படின்னு சொன்னா அது அரசியல் கிடையாது.
இப்ப ரஜினியை சந்திக்கிறதுல என்ன இருக்கு?
ஒரு ஒரு நியாயமான தொழில் வாய்ப்பை தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கு அதானிட்ட ஏதாவது இருக்குமான்னு கூட சந்திச்சிருக்கலாம். ஏன்னா முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஜப்பான் சென்று வந்த முதலமைச்சர், ஸ்பெயின் சென்று வந்த முதலமைச்சர், அமெரிக்கா சென்று வந்த முதலமைச்சர், இந்தியாவிலேயே பெரிய தொழிலதிபராக இருக்கக்கூடிய அதானியை சந்திச்சது அந்த நோக்கமாகத்தான் இருக்கும். அதில் அரசியலுக்கு இடம் இல்லையே.
இப்ப என்ன அரசியல் லாபம் அடைஞ்சிட போறாருன்னு நினைக்கிறீங்க ரஜினியை சந்திச்சது மூலமா?
எந்த லாபமும் அடைய மாட்டாரு, அடைய முடியாது, அடைவ அடைவதற்கு வாய்ப்பில்லை.
இல்ல அப்ப என்ன அரசியல்னு சொல்றீங்க அதுல?
நீ தமிழ்நாட்டில் உயிரோடு இருக்கேன்னு காமிக்கிறதுக்கு இது பயன்படுமே தவிர வேற இதனால எந்த லாபமும் சீமானுக்கு கிடைக்க போறதில்லை.
இல்ல இப்ப விஜய் அரசியல் கட்சி தொடங்குறதுனாலதான் சீமானோட சரிவுன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, சரிவு ஏற்கனவே தொடங்கி விட்டது. உங்களுக்கு இனவாத அரசியல் வந்து நீண்ட நாள் அது ஆயுளோட ஆரோக்கியத்தோட இருக்க முடியாது.
இல்ல அவங்க தமிழ் தேசிய அரசியல்ன்றாங்க, நீங்க
தமிழ் தேசிய அரசியல் தான் nanjil sampath பண்ணிட்டு இருக்கேன். நான் இருபத்தி மூணாம் தேதி விலங்கை உடைத்தென்று ஒரு நாற்பது ஆண்டு காலம் தமிழ் ஈழத்திலும் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலையும் ஒரு ஏதிலியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாவேந்தர் பரம்பரையினுடைய தலைமை கவிஞன் என்று நாடு கொண்டாடப்படுகிற, நாளைக்கு தமிழீழம் தம்பியின் தலைமையில் நேற்றைக்கு அமைந்திருந்தால் அங்கே ஒரு அரசவை கவிஞராக இருக்கின்ற ஈடற்ற தமிழ் புலமையும் கவியாற்றலும் கொண்ட காசியானந்த கவிஞருடைய விலங்கை உடைத்து என்கிற நூலை nanjil sampath என்கிற நான் திருச்சியில் வெளியிட்டு பேசியிருக்கேன். நான் எங்களுக்கு இல்லாத தமிழ் தேசியமா இவண்டு இருக்கு. உன்னுடைய தமிழ் தேசியம் என்ன தேசியம்? நீ வெளிநாட்டு தமிழர்களை நான் பிரபாகரனோட பழகினேன், பிரபாகரன் சொன்னார்னு சொல்லி ஏமாற்றி பல கோடி ரூபாயை சூறையாடியவன். இந்த சூறையாடி ஈழத்தமிழர்களை கொச்சப்படுத்தினவன், நீ ஈழ விடுதலை அசிங்கப்படுத்தினவன், எல்லாவற்றிற்கு மேலாக உலகத்தினுடைய நிகரற்ற பெருவீரன். என்னை கேட்டா சேகுவாராவை விட, காஸ்ட்ரோவை விட நிகரற்ற பெருவீரன் தம்பி பிரபாகரன். ஏன்னா அவர்களுக்காவது ஒரு பின்புலம் இருந்தது.
இல்ல, அவரைத்தானே வழிகாட்டியா சொல்றாரு தன்னுடைய கட்சிக்கு, தலைவராகவே சொல்றாருல்ல, வழிகாட்டி கிடையாது தலைவர்.
நீ எப்ப அதான் அப்ப இப்படி இப்படி ஏமாத்துற ஒன்ன இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் இனங்கண்டு கொள்வார்கள்.
இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினாங்க, ஒரு புதிய அமைப்பு தொடங்க போறாங்க, போட்டி பொதுக்கூட்டம் நடக்க போகுதுன்னுலாம் சொல்றாங்க.
ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி தமிழ் ஹிந்துலேயே அதை பார்த்தேன். இன்னைக்கு இந்த நடக்க இருபத்தி ஏழாம் தேதி என்னமோ நடக்க போகிறது மாதிரி ரெண்டு மூணு நாளில் நடக்க திருச்சியில் நடக்க போகிறதாக இருக்குது. நான் அவங்களுக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை தான், அட்வைஸ் கிடையாது. அந்த பொதுக்கூட்டம் நடத்தி சீமானுக்கு மீண்டும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துடாதீங்க. அந்த அமைப்பிலிருந்து அவரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுங்க.
ஓ, நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமானே வெளியேற்றணுங்கிறீங்களா சார்?
சீமான் சீமானையே வெளியேற்றணும், சீமானையே வெளியேற்றணும் சார்.
என்ன இது, அவர் தானே சார் கட்சி,
நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு தேவைன்னா அதில் சீமான் தலைமை தாங்கக்கூடாது. சீ நான் தான் முடிவு பண்ணுவேன்.
அதை நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க?
அது நாம் தமிழர் கட்சி இவன் தொடங்கினதா? சி ஆதித்தனார் தொடங்கின கட்சி கேட்டீங்களா?
சரி,
அதை கபலீகரம் செய்துட்டு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு தப்பாட்டம் ஆடிட்டு இருக்காரு. அதனால எல்லாரும் வெளியேறிடுவாங்க, யாரும் அங்கே இருக்க முடியாது. உழைத்தவனை, உதிரம் தந்தவனை, உயிர் தருவதற்கு சித்தமாக இருந்தவனை எல்லாம் இந்த நாட்டில் கொச்சைப்படுத்துகிற இந்த சீமானால் அந்த கட்சி காப்பாற்றப்பட முடியாது, காப்பாற்றப்பட வாய்ப்பில்லை. இனவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை. ஆகவே இவரை அம்பலப்படுத்தி அந்த பொறுப்பிலிருந்து அவரை தூக்கி தூர எறிவதற்கு அந்த தம்பிகள் முயற்சித்தால் அது ரொம்ப நல்லது.
திராவிடம்னு ஒண்ணு இல்லவே இல்லை, இல்லாத திராவிடத்தை எதுக்கு சொல்றீங்க, அதை என் மேல ஏன் திணிக்கிறீங்கன்னு சீமான் கேட்டாரு.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து சங்கினா சகத்தோழன் அப்படின்னு சொல்றாருல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
ம் சங்கின்னு சொன்னா ஒரு சமகாலமாக தமிழ்நாட்டில் புழங்கப்படுகிற ஒரு சொல்லு. அது இந்த சனாதனவாதிகளுக்கு நாங்கள் சொல்றது. அதை சனாதனத்துக்கு மறைமுகமாக சிங்கி அடிக்கிற இந்த நவீன சங்கி இருக்கிற சீமானுக்கு திராவிடத்தை பற்றி தெரியாது. எனக்கு நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த உலகத்தை தலைகீழாக மாற்றி காட்டுகிறேன் என்று ஒரு கிறிஸ்தவத்தையும் இஸ்லாத்தையும் அங்கீகரித்த விவேகானந்தர் மலையாள நாட்டுக்கு வந்த பொழுது அவர் சந்தித்தார். யார? மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளைய. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளைகிட்ட கேட்டார், நீ என்ன கோத்திரம்னு கேட்டார். மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை சொன்னார், நான் திராவிட கோத்திரம்னார்.
இந்து சமயத்தினுடைய கூறுகளையாக கருதப்பட்ட எல்லாவற்றையும் ஒன்றாக்கி நன்றாக்கி பௌத்தத்துக்கும் சமணத்திற்கும் சவாலாக இருந்து இந்தியா முழுவதும் காலடியாகவே நடைபயணம் மேற்கொண்ட ஆதிசங்கர பகவத் பாதர் இந்த நாட்டில் நானூறு இடங்களில் தன்னுடைய பாசுரத்தில் தமிழ் பற்றி பேசிய ஞானசம்பந்த பெருமானை திராவிட சிசுன்னு கொண்டாடினார். இப்படி திராவிடம் என்பது இன்னைக்கு தமிழர்களுடைய உரிமை சொல். நேற்றைக்கு அது மொழி சொல், நேற்றைக்கு அது இனச்சொல், இன்னைக்கு உரிமை சொல்லாக மாறி இருக்கிறது. திராவிடம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாட்டு மக்களினுடைய ஊனில் உயிரில் உணர்வில் கலந்துவிட்ட ஒற்றை சொல். அது உயிருள்ள சொல்லு. அந்த சொல்லை இந்த நாட்டில் கொச்சைப்படுத்துகிறவனுக்கு தமிழ்நாட்டு அரசியலில் இடமே இருக்காது. அந்த வேலையை நாங்கள் இனிமேல் தொடர்ந்து தீவிரமாக பார்ப்போம். இதை ஒரே மேடையில் விவாதிப்பதற்கு நான் தயார். சீமான் தயார்னு சொல்லட்டும், தேதி குறிக்கட்டும், நான் அவரோட விவாதிக்க தயார்.
திராவிடமா தமிழ் தேசியமானா?
திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு சொல்கிறேன், இவன் வேறுன்னு சொல்கிறான்ல, அதை அவர் நிரூபிக்கட்டும். நான் ஒன்றுங்கிறத நான் நிரூபிக்கிறேன்.
விஜய் சொல்றது சரிங்கிறீங்க.
விஜய் சொல்றது சரி.
அதுக்கு தானே சொன்னார் அவரு, ஒண்ணு ரோட்டுக்கு அந்த பக்கம் நிக்கணும், இல்ல இந்த பக்கம் நிக்கணும்னு.
ம் அதான் இவனுக்கு தெரியலன்னு சொன்னேன், அடிபட்டு சாவான்னு சொன்னோம்ல. அப்ப சீமானு அந்த தம்பி விஜய் தொடங்கி இருக்கிற கட்சி தனக்கு சமாதி எழுப்பும்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால சொன்னாரு. அதை ரோட்டில் அடிபட்டு சாவான் அப்படின்னு சொன்னதுல தமிழ்நாட்டில் இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் இன்னைக்கு தம்பி விஜய் பக்கம் திரும்பிட்டாங்க.
எங்க சார் மாநாடு போட்டாரு, மாநாட்டுல இருந்தே இன்னும் அவர் வெளியே வரல. இப்ப மாநாடுக்கு இடம் கொடுத்தவங்களுக்கு விருந்துன்னு போடுறாரு.
சொன்னாரு.
மத்தபடி அவர் எங்க மக்களை சந்திக்கிறாரு, என்ன எப்படி இன்டராக்ட் பண்றாரு?
இல்லை, அவர் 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 அவருக்கு அணுகுமுறை எப்படி இருக்கும்னு என்னாலே அனுமானிக்க முடியல. இன்னும் எப்படி போறாருன்னு தெரியல எனக்கு.
இல்ல அரசியலுக்கு இன்னும் வரலன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு.
வந்துட்டாரு
அப்புறம் மாநாடு முடிட்டோம்னாங்க, மாநாடும் போட்டாரு. இன்னும் அவர் தினம் தினமும் அரசியல் பேசணும்ல. அவர் ஷூட்டிங் போயிட்டாருன்னா எப்படி அது சரியா இருக்கும்?
இன்னைக்கு. இல்லை, இன்னும் ஒரு படத்துக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு. அது மக்கள் தலைவர் எம்ஜிஆரும் அப்படிதான் ஒரு படத்தை நடிச்சது தான் விலகினார். ஒரு படத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. ஷூட்டிங்கும் இருக்கும், அரசியலும் இருக்கும். அது அவருடைய ஆளுமையை பொறுத்தது, திட்டமிடலை பொறுத்தது. என்ன செய்ய போறாருன்னு இனிமேல் தான் பார்க்கணும்.
அப்ப எம்ஜிஆர் மாதிரி விஜய்னு சொல்ல வரீங்களா?
அந்த செல்வாக்கு அவர்கிட்ட இருக்கு இருக்கு இருக்கு.
அரசியல்ல இருக்கா? சினிமால இருக்கலாம்.
இல்லை, அரசியலில் இருக்குமாங்கிறத அவர் நிரூபிக்கணும். எம்ஜிஆர் நிரூபித்து வெற்றி கண்ட தலைவன், என் டி ராமராவ் நிரூபித்து வெற்றி கண்ட தலைவன். இது இருக்குமா? ஏன்னா அவர் துணிச்சல் அவர் முடிவெடுத்துட்டார். ரஜினிகாந்துக்கு வராத துணிச்சல், கமலஹாசனுக்கு வராத துணிச்சல் தம்பி விஜய்க்கு வந்திருக்கு. அதை நிரூபிக்கணும். திமுக என்னமோ லேசில் வீழ்த்தலான்னெல்லாம் கணக்கு போட்டு அதெல்லாம் நடக்காது. திமுக பட்டத்தியான அதை வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம். அதை புரிந்து கொண்டு தம்பி இயங்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி சார், நன்றி.
நன்றி.